ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹய கிரீவம் உபாஸ்மகே அனைவருக்கும் வருக்கும் அஸ்ட்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாதபலன் விஸ்வாபசு வருஷம் தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான பலன்கள் மாத பலன்னு சொல்லும் பொழுது மாத கிரகங்களான சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்களை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் இந்த மாதத்துல வரக்கூடிய கோல் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வா வரக்கூடிய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் மூணாவது ராசியான மிதுன ராசியில் குரு வக்கரகதி அடைகிறார் வக்கரத்தில் இருக்கார் சிம்மத்தில் கேது அது தவிர பார்த்த அதாவது துலாத்தில் தனுசுவில் சுக்கர பகவான் மகரத்தில் மூணு கிரகம் செவ்வாய் சூரியன் மற்றும் புதன் கும்பத்தில் சனி ராகு இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை இது அதற்கு பிறகு மாறுதல்கள்னு பார்க்கும்பொழுது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கை சுக்கரன் வந்து பத்தாம் இடமான மகரத்துக்கு போறார் அதாவது காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடமான மகரத்துக்கு போறார் அதற்கு பிறகு பார்த்தாலே மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் கும்பத்துக்கு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு போறார் மறுபடியும் சுக்ரன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போடுறார் கும்பத்தில் பார்த்தேனா நாலு கிரகங்கள் ஆறுது எப்போது அப்படின்னா அதாவது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி சுக்கரனும் வந்து கும்பத்துக்கு போய்டுறார் சனி சுக்ரன் ராகு மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருக்குது இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து மகரத்துலேயே ஃபுல் டைமாக இருக்குது ஃபுல்லாக இருக்கார் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி உங்களுக்கு பொங்கல் பண்டிகை அதாவது உத்தராயண புண்ணிய காலம் அதாவது உத்தராயணம் தட்சிணாயணம்னு ரெண்டு பாதியாக வருஷத்தை பிரிச்சிருக்க அதில் உத்தராயணம்ன்றது வந்து தேவர்கள் விழித்து கொள்ளும் நாள்னு சொல்லக்கூடியது எல்லா விதமான சுப காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது உத்தராயணம் தை பிறந்தால் வழிபிறக்கும்னு சொல்லக்கூடியது உத்தராயணத்தில் வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும் தை மாதம் முதல் நாள் பொங்கல் பண்டிகை அதாவது உழவர்களுக்கு பெரிய திருநாளாக சொல்லக்கூடியது அதாவது அவங்க வந்து இப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய காலகட்டம் இந்த வாட்டி பார்த்த வருது அதாவது தை பொங்கல் வந்து துவாதசி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவாசி கேட்ட நட்சத்திரம் வேற வருது இன்ன இந்த பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நேரம் பார்த்தலையானால் ஒம்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது சுக்கரஹோரை சுபஹோரையான வியாழக்கிழமையில் வரக்கூடிய சுபஹோரை இது வந்து ஒம்பதுரையிலேருந்து பத்தரை மணி வருது இது ஒரு நல்ல நேரமாக சொல்லக்கூடியது நே குளிகை நேரமாக இருந்தாலும் இது ஒரு நல்ல நேரம் குளிகை நேரம் வந்து நல்ல நல்ல சம்பவங்கள் நடக்குமேயின் அது மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் பொங்கல் பானை வைக்கக்கூடிய நல்ல நேரம்னு சொல்லக்கூடியது காலை ஒம்போதரையிலிருந்து பத்தரை மணி மணி மணிக்குள்ளே வைக்கிறது ரொம்பவுமே சிறந்தது இந்த காலகட்டத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்கிற நல்லபடியாக இருங்க இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள்னு பார்த்தேன்னா பதினாறாம் தேதி பிரதோஷம் காணும் பொங்கல்னு சொல்லுவாள் மாட்டு பொங்கல் இது எல்லாம் பதினாறாம் தேதியே அதுக்கப்புறம் வள்ளுவர் தினம் இதெல்லாம் வந்து வருது அது தவிர பார்த்த இந்த மாதம் வந்து இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னிக்கு ரத சப்தமி சூரியன் தேர் சக்கரம் சே திரும்பக்கூடிய நாள் அன்னியிலிருந்து வெயில் ரொம்பவும் அதிகமாகக்கூடிய காலகட்டம் அதாவது சூரியன் நாளாக வந்து அதாவது தெற்கிலிருந்து மே இது வடக்கிலிருந்து வட வடக்கு வடகிழக்குக்கு மாறுறார் அவர் இந்த காலகட்டம் கிழக்கு பக்கமாக போகக்கூடியதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெயில் ஏறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நம்மளுடைய அதாவது ரிப்பப்ளிக் டே அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்கி அதுக்கப்புறம் ரிப்பப்ளிக் ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வாங்கினது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் வந்துருத்து இப்போ ரிப்பப்ளிக் டே இது ஒரு பெரிய விசேஷம் அதாவது அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரே ஒரு ஒருமைப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய ரிப்பப்ளிக் டே கொண்டாடக்கூடிய காலகட்டம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு வாஸ்து அதாவது இந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அன்றைக்கி வந்து பார்த்தா கார்த்தால ஒம்போது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரம் வந்து வாஸ்து கண் விழிக்கும் நாள் இந்த காலகட்டத்தில் புதுசாக பூஜை போடுறது அஸ்திவாரம் தோன்றுறது அது தவிர டாக்குமெண்ட் சைன் பண்ணி கொடுக்கறது இதெல்லாம் வந்து பண்ணுறதன் மூலியமாக எந்த ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஆரம்பித்தீங்கன்னாலும் அது வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாஸ்து கண் விழிக்கும் பொழுது அஞ்சு வகையாக பிரிக்கிறார் அதாவது பொதுவாகவே பார்த்து இது ஒரு ஒன்றரை மணி நேர காலகட்டம் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு மணி நேரமாக பிரிக்கிறார் அஞ்சு வகையாக பிரிக்கிற அதாவது கண் கண்விழித்து அவருடைய காலை கடன்கள் செய்யக்கூடியது பிறகு குளிக்கக்கூடிய ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் செய்யக்கூடியது அதாவது அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யக்கூடியது பிறகு போஜனம் செய்யக்கூடியது அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கக்கூடியது இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது பத்து ஐம்பத்தி இருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும் அது அதாவது மனைக்கால் தவிர வந்து உங்களுக்கு கிணறு வெட்டுறது புதுசாக வந்து கையெழுத்து போடுறது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதம் பார்த்தாலே பௌர்ணமி வருது அதாவது மிகப்பெரிய விசேஷம் தை பௌர்ணமி அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஏற்றமான காலம் தை அமாவாசையும் பெரிய விசேஷம் ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தை அமாவாசை பெத்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது உங்களுடைய சந்ததியனை நல்லபடியாக வழியேற்றி செல்லக்கூடும் அதனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் அதாவது அந் அது வந்து அந்த திதியில் வந்து வேறு எந்த ஒரு விஷயங்களையும் செய்யாமல் பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறது மட்டும் தான் செய்யணும் புதுசாக எதையும் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது இது வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறில் வருது அதற்கு பிறகு பௌர்ணமி எண்ணிக்கை பார்த்த இல்லையானால் பௌர்ணமி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை பௌர்ணமி பெரிய விசேஷமான நாள் தை பௌர்ணமி பார்த்த இலையானால் வடலூர் அப்படின்னு சொல்லும்போது ராமலிங்க அடிகளார் வரும் அதாவது ராமலிங்க அடிகளாரனுடைய தினம் வடலூர்ல வந்து பார்த்த இலையானால் அந்த இது தை பூச திருநாள் வேறு இன்னைக்கு முருகனுக்கு ரொம்ப விசேஷம் அதை தவிர வந்து ஏற்றிய வயிற்றில் எரியக்கூடிய நெருப்பை அணைக்கக்கூடிய அதாவது சாப்பாடு போடணும் அப்படின்றத மிகவும் வலியுறுத்தி சொல்லக்கூடியவர் சொல்லி அது இன்னி வரணும் எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய விசேஷம் அதாவது உணவு தானமாக கொடுக்கறது சாப்பாடு தானமாக கொடுக்கறது பசி அற்ற நிலை எல்லாருக்கும் இருக்கணும் யாரும் பசித்து கூடாது அப்படின்றத வந்து எடுத்து நல்லபடியாக சொன்னது சரி இந்த மாதம் அதாவது தை மாதம் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன வகையான மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் வேணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய பெயர் பிறந்த நேரம் பிறந்த தேதி பிறந்த வருடம் ச போடுங்க உங்களுடைய தாய் தந்தையார் பெயரும் போடுங்க டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதுவரலாம் போடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் இந்த டேட்டு டைம் போட்டதுக்கப்புறம் வந்து என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டும் போது உங்களோட பேசுகிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை தை மாதம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடக்கிறது எப்போவுமே ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டியது இந்த தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினஞ்சு பா ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இப்போ பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான காலகட்டத்தில் பார்த்திங்களேன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாயும் உச்சம் பெற்று சூரியன் புதன் மூன்று கிரகங்கள் இருக்குது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு அன்றைக்கி சுக்கரனும் அங்கே வந்துடுறாரு நாலு கிரகங்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையா இருக்கும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல் நலத்துல ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது பேச்சில் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் சுவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று போய் சூரியனோட சேர்ந்து இருக்கிறது பிரச்சனைகள் வந்து கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா ஏழாம் இடம் என்ன சூரியன் செவ்வாய் சுரன் புதன் எல்லா கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது ரெண்டாம் இடத்துலையும் கேத்து போகான்னு இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அஷ்டமத்து சனி வேறு நடக்கிறது உடல் நலத்தில் ரொம்பவும் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது வண்டி வாகனங்கள்ல ஓட்டும் போது ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது வேலை மாற்றங்கள் நிச்சயமாக வரும் வேலையில் ஏற்றங்கள் நிச்சயமாக வரும் இருக்கும் இடத்தை விட்டு மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு புதிய வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு உங்களுடைய மேல் அதிகாரியின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அமையும் உடல் நலத்தில் மிகவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது என்ன அதாவது எட்டாம் இடத்துல சனி கேத்து சனி ராகு சேர்ந்து இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல கே கேத்து பகவான் இருக்கிறதும் மிகப்பெரிய தொல்லைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு சாப்பாடு சாப்பிடக்கூடிய பொருட்களில் ரொம்பவும் கண்ட்ரோல்டாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வயது சம்பந்தமான உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல போய் நிற்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது பண வரவு சற்று தாமதமாக இருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் அதாவது அஞ்சாம் அதிபதி அஞ்சு பத்தின் அதிபதின்னு சொல்கிறவர் ஏழாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போகிறதுனால பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ல வந்து தொழிலில் வந்து அதாவது எது இப்போ தொழிலில் ஆனால் கூட்டு தொழிலில் வந்து புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் வருமானால் பணத்திற்கு சற்று முடை இருக்கக்கூடிய வாய்ப்பும் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய முயற்சிகள் வெளிநாடு வழிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் தந்தையின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு தந்தையின் சொத்துக்கள் கையில் வரும்னு நினச்சின்னு இருப்பீங்க அது வரக்கூடிய வாய்ப்புகள் சற்று தாமதமாகக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது உங்களுடைய ராசிக்கு தொழிலில் வந்து லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு ஏன்னா பத்து பதினொன்று அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாயும் சுக்கரனும் சேர்ந்து இருக்கிறதுனால சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் தொழிலில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரும் இன்வெஸ்ட்மெண்ட் பிரச்சனைகள் வரும் அதீதமான உடல் உழைப்பு போட வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் அஷ்டமத்து சனி கடைசியில் இன்னும் ஒரு ஒரு மாதம் இருக்கு இந்த காலகட்டத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கணும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது குடும்பத்தில் சற்று கணவன் மனைவிக்குள்ள பேச்சில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏழாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் வந்து தொழில தொழிலாக இருந்தால் லாபங்கள் அதிகமாக வரும் காலகட்டமாக இருக்கும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும் கூட்டு தொழில் ரொம்ப ஆப்போசிட் ஜாகிரதையா இருக்கிற மூலியமாக பிரச்சனைகள் வரும் அதாவது பெண்ணிற்கு ஆண் ஆணிற்கு பெண் மூலியமாகவும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்பு என்ன பன்னெண்டாம் இடத்துல குரு ஆறாம் அதிபதி போய் இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்பு உடல் நிலத்தில் வந்து சர்க்கரை அளவு அது தவிர வந்து பிளட் ப்ரெஷர் அளவுலாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க நிச்சயமாக சர்க்கரை அளவு கூடக்கூடிய வாய்ப்பு லிவர் சம்பந்தமான வயிறு சம்பந்தமான உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அமையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தலையானால் இது உண்டான காலகட்டம் இந்த புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்தது ஏனால் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு போங்கோ செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்கோ அதனால் அதன் மூலியமாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த கடகராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோம் திங்கக்கிழமை அன்னைக்கு சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு